போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 7200 கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டு, அதுக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி 5%, 2 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. 2 வருஷத்துக்கு கேட்டதுனால மொத்தம் 10% வட்டி ஆயிரும். 7200ல் 10% பார்த்திங்கன்னா 720 தான் 10%. 720 10%னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வரும்? 360 தான் வரும். ஒரு வருஷத்துக்கான வட்டி 360, 2 வருஷத்துக்கு 720. ஆனால் கொடுத்துருக்கிற வேல்யூவில் 720ஓ 360ஓ இல்லை. 2 வருஷத்துக்கு பார்க்குறப்போ 720னா இது தனி வட்டி கேட்கும்போது 720, கூட்டு வட்டினால் இந்த 360க்கு ஒரு 5% நம்ம பார்க்கணும். ஸோ 5% பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். 0 0 கேன்சலு. இங்கே ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சா 10, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு எட்டு இரண்டா 16. ஸோ 18. அப்போ 2 வருஷத்துக்குள்ளே வட்டி 720, அந்த ஒரு வருஷ வட்டிக்குள்ளே வட்டி வந்து ஒரு 18. மொத்தமாக அவர் கிடைக்க வேண்டிய வட்டி பார்த்திங்கன்னா 720 ப்ளஸ் 18 738 தான் சரியான ஆன்சர்.